பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்று போதித்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புரட்சி மொழிக்கேற்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் இணைந்து திருமுருகப் பெருமானுக்கு தீந்தமிழில் குடமுழுக்கு, இல்லையேல் தமிழனுக்கு பெரும் இழுக்கு என்கிற கோரிக்கையை முன்வைத்து திருச்செந்தூர் மண்ணிலே ஒரு கோரிக்கை பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று கோரிக்கை உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமகள் நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ் ஆகம பாடசாலை அதனுடைய நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அம்மையார் அவர்களே, வடகுரு மடாதிபதி ராஜயோக சித்தர் பீடத்தினுடைய தலைவர் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருமகனார் குச்சனூர் கிழார் அவர்களே, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தலைவர் போற்றுதற்குரிய சித்தர் மூங்கிலடிகளார் அவர்களே, ஆகப்பெரும் கருத்துக்களை நாம் அறிய தந்திருக்கிற பெருந்தகை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்களே, தமிழ் தேசிய அரசியலின் பேராசான் தமிழ் பேரினத்தினுடைய பெரியார் நம் எல்லோரின் பேரன்பிற்குரிய பெருமகனார் தமிழ் தேசிய பேர் இயக்கத்தினுடைய தலைவர் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்பா மணியரசன் அவர்களே, இன உணர்வோடும் மான உணர்வோடும் இங்கே கூடி அமர்ந்திருக்கிற என் உயிர்வோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். வரலாற்றில் தமிழர் என்கிற பேரினம் எவ்வளவு பெருமைக்குரியது, எவ்வளவு சிறப்போடும் மாண்போடும் வாழ்ந்தது என்பதையெல்லாம் நம்முடைய அறிஞர் பெருமக்கள் இங்கே எடுத்து இயம்பினார்கள். ஆனால் நம்முடைய ஐயா மணியரசனார் அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்கிற வரலாற்று உண்மையை ஏற்க மறுத்த கன்னடர்கள் கிளர்ந்து எழுந்தார்கள்.
தமிழை இழிவுபடுத்தி பேசினார்கள். ஆனால் தமிழுக்கும் தமிழருக்கும் ஆதரவாக இங்கு ஒருவர் கூட குரல் எழுப்பவில்லை, கன்னடர்களுடைய கருத்தை கண்டித்து பேசவில்லை என்பதிலிருந்து நாம் அறிய வேண்டியது, கர்நாடகாவில் கன்னடர்கள் உயிர்ப்போடு இன உணர்வோடும் மான உணர்வோடும் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் தமிழர்கள் என்று யாரும் இல்லை என்பதை அந்த நிகழ்வு மறுபடியும் நமக்கு நிரூபித்து காட்டியது. இந்த நிலத்தில் இரண்டே பேர்தான் அந்த கருத்துக்கு எதிராக கருத்து வைத்து போரிட்டவர்கள். ஒன்று நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள், இன்னொன்று உங்கள் மகன் நான். அதற்கு பிறகு இவர்கள் கருத்துக்கு பேராதரவு தமிழ் மக்களிடத்திலே வருகிறது என்ற பிறகு வாயை திறந்த பெருமக்கள் பலர். தமிழர்கள் தமிழர்களாக இருந்தால், தமிழ் இருந்தால் தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் நம்முடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவினை எப்பாவானர். தமிழன் எழுச்சி உற வேண்டுமானால் தமிழ் மீட்சியுற வேண்டும். இங்கே திட்டமிட்டு ஒரு பெரும் சூழ்ச்சி நீண்ட காலமாக, இது விபத்தல்ல, எதிர்பாராத நடந்ததல்ல, திட்டமிட்டது. தமிழ் இருக்கிற வரை தமிழன் இருப்பான், தமிழன் இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன், தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் அவன் தாய் நிலத்தில் ஆட்சி செய்ய முடியாது, ஆள முடியாது என்கிறதை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள், திராவிடர்கள். என் உயிர் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்தில் இறந்தவன் உலக வரலாற்றிலே தமிழன் மட்டும்தான். மொழிக்காக தன் உயிரை கொடுத்தவன். நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றான் அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து. இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான், இறக்கவில்லை. ஆனால் இந்தி திணிப்பால் என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்று அஞ்சி உயிரை நீத்தவர்கள் மொழிப்போர் மறவர்கள், நம் முன்னவர்கள்.
அப்போது ஏற்பட்ட மொழி புரட்சியிலே அதிகாரத்திற்கு வந்தவர்கள் திராவிடர்கள். அந்த அரியணையில் ஏறி அமர்ந்த உடனே அவர்கள் முடிவெடுத்தார்கள், தமிழனுக்கு உயிர் உடலில் இல்லை, அவனுக்கு உயிர் அவன் மொழியில் இருக்கிறது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதி நம்முடைய பாட்டன், நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாடிட்டார். தமிழ் எனக்கு ஒரு மொழி, எனக்கு ஒரு முகம், எனக்கு ஒரு அடையாளம், அதெல்லாம் இல்லடா, என் உயிரடா. அவன் முடிவுன்ட்டான். தமிழுக்கு, தமிழனுக்கு தமிழ் உயிர், தமிழனின் உயிர் அவன் மொழியில் இருக்கிறது. அப்ப என்ன செய்ய? அதை அழிக்கணும். எப்படி அழிப்பது? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இது எதுவும் அவன் சொன்னதில்லை, நம்ம முன்னவர்கள் வைத்த முழக்கம்தான். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், இதுவும் நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம்தான். அவ்வளவையும் தன்வயப்படுத்தினான். இப்போது கூட அண்மையில் நடந்த மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை, அதே கோட்பாட்டை வைக்கிறார். ஆனால் அந்த வாக்கியம் முற்று பெறவில்லை. என் உடன் பிறந்தார்களே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இனி இருக்காது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிடர்களின் கோட்பாடு. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றால் நாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இனி இருக்காது என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. திட்டமிட்டு அளித்தான். நம் அருகிலே இருந்தால் தமிழில் பெயர் வைப்பது பழமை என்றார். தமிழில் பேசுவது, எழுதுவது, படிப்பதெல்லாம் பத்தாம் பசிலித்தனம். தமிழில் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? சொன்னவர் யார்? தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க லாய்க்கப்படாது, பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்னவர் ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். ஆனால் என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கில்லை என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றில் மிகப்பெரிய உண்மை. தமிழ் சனியன் விட்டு ஒழியுங்கள் என்றார்கள். அதனால் பிரபாகரன் மகன் அந்த சனியனை ஒழிப்பதை இலக்கென்று முடிவெடுத்தேன்.